நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது புதன் கேது சேர்க்கை என்ன பலன் என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் புதனுக்கு 1, 5, 9 அல்லது 2இல் கேது இருந்தால் அவர்களுடைய தலைமுடி என்பது சுருட்டையாகவோ அல்லது அலை அலையாகவோ இருக்கும். பெண்களுக்கு கூந்தல் மிகவும் நீளமாக இருக்கும். ஆண்களுக்கு மீசை குத்தாக பெரிதாக இருக்கும். இத்தகைய முக அமைப்பு உடையவர்கள் எளிதில் காதல் வயப்படுவார்கள். தங்களுடைய 18, 24, 30, 36வது வயதுகளில் இவர்கள் காதல் வலையில் வீழ்வார்கள். தங்களுடைய 36, 42, 48, 54வது வயதுகளில் இவர்கள் சொத்து சம்பந்தமான வழக்குகளை இவர்கள் சந்திக்க வேண்டி இருக்கும். இவர்களுடைய ஞாபக சக்தி என்பது குறைவாக இருக்கும். நன்றி நேயர்களே, நான் மீண்டும் உங்களை வேறொரு தலைப்பில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.